பலி கொடுக்க வராங்க. இப்ப வந்து உன்னை பவுல் சொல்றான், உன்னை துணி ஃபுல்லா கிழிச்சுக்கிறான். டேய் நிப்பாட்டுங்க, நான் யாரு? உங்களை போல ஒரு சாதாரண மனுஷன்தான். ஏன் எப்படி செய்றீங்க நீங்க? எல்லாம் மாலை போட வராங்க. அவங்க மாலை போட்டு என்ன பண்றாங்க? அவருக்கு மாலை போட்டு முன்னாடி வெட்டலாம் ஆடு மாடு, சாமி இல்ல. பவுல் சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாப்பா, நாங்க யாரு? உங்களை போல சாதாரண மனுஷங்க தான் சொன்னாங்க. அவங்கள பார்த்த உடனே எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ண உடனே என்ன பண்றாங்க, பவுல் எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு சாப்பிடுறாங்க சாப்பாடு. யாரோ வந்திருக்காங்க பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு 10 பேர். இது ஊதுறாங்க காது அந்த ஊர்ல ஆளுங்களுக்கு. ஏதோ ஊதுறாங்க காதுல வந்து, என்ன இவங்கெல்லாம் எங்க வந்து சாப்பிடுறாங்க, என்னாச்சு? அவங்க கேக்குறாங்க வந்து, ஏன் என்னாச்சு? அந்த ஊர்ல வந்தாங்க, ஏதோ பண்ணாங்க, சில பேர் அப்படியே ஆண்டவர் மாட்டாங்க, இப்ப மறுபடியும் எங்க வந்திருக்காங்க, இவங்க என்ன பண்ணாங்க இங்க வந்து? இல்ல அவங்க சாமி, அவங்க.